MinKaithadi நேயர்களுக்கு அன்பு வணக்கம். இன்று ஒவ்வொரு இல்லங்களிலும் அத்தியாவசிய அவசிய பொருளாகிவிட்ட குளிர்சாதன பெட்டி எனும் பிரிட்ஜின் அவசிய பராமரிப்பு குறிப்புகளை பார்க்கலாம். பிரிட்ஜை சமையலறையில் வைக்கக்கூடாது, புகைப்பட்டு நிறம் போய்விடும். பிரிட்ஜை அடிக்கடி திறக்கக்கூடாது, திறந்தால் உடனே மூடிவிட வேண்டும். இது மின்சாரத்தை கட்டுப்படுத்த உதவும். பிரிட்ஜின் பின்பக்கம் உள்ள கம்பி வலைகள் சுவரை ஒட்டி இருக்கக்கூடாது. அந்த வலையில் தண்ணீர் படவே கூடாது. பின்புறம் படியும் ஒட்டடையை மெதுவாக தென்னந்துடைப்பு மூலம் அகற்ற வேண்டும். பிரிட்ஜை துடைக்கும் போது ஈரத்துணி அல்லது ஃபோம் போன்றவற்றை கொண்டு துடைக்கவே கூடாது. உலர்ந்த துணி கொண்டுதான் துடைக்க வேண்டும். நீங்கள் வெளியூர் செல்லும் போது பிரிட்ஜை காய வைத்து செல்ல வேண்டும். மாதம் இருமுறை பிரிட்ஜுக்கு விடுமுறை கொடுக்கலாம். பிரிசரில் உள்ள ஐஸ் தட்டுகள் எடுக்க வரவில்லை எனில் கத்தியை கொண்டு குத்தவே கூடாது. அதற்கு பதில் ஒரு பழைய கேஸ்கட்டை போட்டு அதன் மேல் வைத்தாலோ அல்லது சிறிது கல் உப்பை தூவி வைத்து அதன் மேல் ஐஸ் தட்டுக்களை வைத்தாலோ சுலபமாக எடுக்க வரும். பிரிட்ஜிலிருந்து வித்தியாசமாக ஓசை வந்தால் உடனடியாக ஒரு மெக்கானிக்கை அழைத்து சரிபார்க்க வேண்டும். பிரிட்ஜில் அதிகப்படியான பொருட்களை அடைத்து வைக்கக்கூடாது. ஒவ்வொரு பொருளுக்கும் காற்று செல்வதற்கு ஏற்ப சிறிது இடைவெளி விட்டு வைக்க வேண்டும். பிரிட்ஜுக்கு கண்டிப்பாக நிலை இணைப்புகள் எர்த்து கொடுக்க வேண்டும். பிரிட்ஜை காற்றோட்டம் உள்ள அறையில் மட்டுமே வைக்க வேண்டும். பிரிட்ஜில் உள்ளே குறைந்த பொருள்களை வைத்தால் மின்சாரம் குறைவு என்பது தவறான கருத்தாகும். பிரிட்ஜில் உட்பகுதியை சுத்தம் செய்யும் போது கண்டிப்பாக சோப்புக்களை உபயோகிக்கவே கூடாது. இது உட்சுவர்களை உடைக்கும். மாறாக சோடா உப்பு கலந்த வெந்நீரை உபயோகிக்கலாம். பிரிட்ஜில் உணவுப் பொருள்களை சூட்டோடு வைக்காமல் குளிர வைத்து பின்தான் வைக்க வேண்டும். வாழைப்பழத்தை எக்காரணம் கொண்டும் பிரிட்ஜில் வைக்கவே கூடாது. பச்சை காய்கறிகளை பாலித்தீன் கவர்களில் போட்டு வைக்கவும். பிரிட்ஜில் வைக்கும் பாட்டில்களை அடிக்கடி சுத்தம் செய்து வெயிலில் காய வைத்து உபயோகிக்க வேண்டும். பச்சை மிளகாய் வைக்கும்போது அதன் காம்பை எடுத்துவிட்டு தான் வைக்க வேண்டும். பிரிட்ஜில் வைக்கும் உணவுப் பொருட்களை மூடிதான் வைக்க வேண்டும். பிரிட்ஜில் இருந்து துர்நாற்றம் வீசாமல் இருக்க அதனுள் எப்போதும் சிறிது புதினா இலையையோ அடுப்புக்கறி ஒன்றையோ அல்லது சாறுபிடிந்த எலும்பிச்சம்பழ மூடிகளையோ வைக்கலாம்.
பிரிட்ஜில் கொத்தமல்லி கீரை, கறிவேப்பிலை இவைகளை ஒரு டப்பாவில் போட்டு மூடி வைத்தால் ஒரு வாரத்திற்கு பசுமை மாறாமல் இருக்கும். பிரிட்ஜின் காய்கறி ட்ரேயின் மீது ஒரு கெட்டி துணி விரித்து பச்சை காய்கறி பச்சை காய்கறிகளை பாதுகாத்தால் வெகு நாள் அழுகி போகாமல் இருக்கும். சப்பாத்தி மாவின் மேல் சிறிது எண்ணெயை தடவி பின் ஒரு டப்பாவில் போட்டு பிரிட்ஜில் வைத்தால் நான்கு நாட்கள் பிரசாக இருக்கும். பொரித்த பப்படம், சிப்ஸு, பிஸ்கட் போன்றவற்றை அதிக நாட்கள் முறுமுறுப்பாக இருக்க வேண்டுமானால் அவற்றை ஒரு பாலித்தீன் கவரில் போட்டுதான் பிரிட்ஜில் வைக்க வேண்டும். அதிக ஸ்டார்கள் உள்ள பிரிட்ஜை வாங்கினால் மின்சாரத்தை அதிக அளவு மிச்சப்படுத்தும். பொருட்களை திறந்து வைக்காதீர்கள். பிரிட்ஜில் வைக்கும் பொருட்களை காற்று புகாத அளவு கெட்டியாக மூடும் டப்பாவில் தான் வைக்க வேண்டும். இல்லையெனில் அவை உள்ளுக்குள்ளேயே சூழ்ந்து மற்ற பொருட்களையும் பாழாக்கிவிடும். பின் எல்லா பொருட்களிலும் அந்த வாசனை தான் வரும். குறிப்பாக பூக்களை பிரிட்ஜில் வைக்கும்போது மிகவும் கவனமாக காற்று உட்புகாத அளவில் டப்பாவில் அடைத்து வையுங்கள். பிரிட்ஜின் கதவை அதிக நேரம் திறந்தபடி நிற்காதீர்கள். நீங்கள் பிரிட்ஜை ஒவ்வொரு முறையும் திறக்கும் போதெல்லாம் குளிர்ந்த காற்று வெளியேறி வெப்ப காற்று உள்ளே நுழையும். அதனால் நீங்கள் அதிக நேரம் பிரிட்ஜை திறந்தபடி நின்று கொண்டிருந்தால் அதிக வெப்பம் உள்ளே போகும். உடனே பிரிட்ஜி அதை குளுமையாக்க இயங்க ஆரம்பிக்கும். இதனால் மின்சாரம் அதிகமாக செலவாகும். கம்ப்ரஸரும் அதிக நேரம் இயங்கும். சூடான பொருட்களை தவிருங்கள். பொருட்களை பிரிட்ஜில் வைக்கும்போது அறையின் வெப்ப நிலையில் வையுங்கள். இல்லையெனில் வெப்பம் உள்ளே சுற்றி கொள்ளும். அதை குளுமையாக்க கம்ப்ரஸர் அதிக நேரம் இயங்க ஆரம்பிக்கும். இதனால் கம்ப்ரஸர் கெட்டுப்போக வாய்ப்புகள் அதிகம். பிரிட்ஜை மாற்றிவிடுங்கள். பிரிட்ஜ் பதினைஞ்சு முதல் இருபது வருடங்களை எட்டிவிட்டதென்றால் புதிய பிரிட்ஜை வாங்கிவிடுங்கள். நேயர்களே, மீண்டும் ஒரு பயனுள்ள குறிப்புகளில் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.